உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தும்பைப்பூ, செம்பருத்தி மலர், தங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை ஆகியவை விநாயகரை அர்ச்சனை செய்யவும் மாலையாக அணிவிக்கவும் மிகவும் உகந்தவையாக கருதப்படுகிறது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் வாழ்க்கையில் தாண்டவம் ஆடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி இருபத்தி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம், தனி பிரதோஷம், கூடாரை வெல்லும் உற்சவம், திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர் தேர் ஆனந்த தாண்டவம், சிதம்பரம் நடராஜர் தங்கத்தேர் பவன், நந்தி வழிபாடு நன்று. திருப்பூர் குமரன் லால் பகதூர் சாஸ்திரி நினைவு நாள், திரையோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்திலிருந்து ஒன்பது மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி துவாதசி காலை எட்டு பதினொன்று வரை, பிறகு திரியோதசி நள்ளிரவு கடந்து நான்கு ஐம்பத்தி எட்டு வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகி, மதியம் பன்னிரண்டு முப்பத்தி நாலு வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி துலாம் ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனசோர்வு நீங்கி நிம்மதி பெற தைரியமான மனதையும் திடகாத்திரியமான உடம்பையும் மனித இனத்திற்கு இறைவன் கொடுத்திருக்கின்றார். என்றாலும் உடல் சோர்வையும் மனசோர்வையும் நாம் அடைகின்றோம். இதற்கெல்லாம் காரணம் நமது செயல்பாடுகளும் அதிக பற்றும் தான். தனது குழந்தைகள் மீது வைக்கும் அதிக பற்று அவர்கள் பெரியவர்களாக மாறி நம்மை விட்டு ஒதுங்கி செல்லும் வேலையை மனசோர்வு தருகிறது. இதனையே மறைந்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள் மனித ஜாதியின் துன்பம் யாவுமே மனதினால் வந்த நோயடா என்று ஒரு திரைப்பட பாடலிலே எழுதியுள்ளார். ஒருவரது ஜாதகத்தில் சந்திரன் பாதிப்பு இருந்தால் மனசோர்வு வரும். சந்திரனோடு கேது இருந்தாலும், சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தாலும், சந்திர பகவானோடு சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் மன நிம்மதி குறைந்துவிடும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் மன சோர்வு வரும் காலங்களில் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக இறுதி வரை மனசோர்வு இல்லாமல் வாழலாம். முதலாவது பரிகாரம், வாசகர் தங்கள் சுய ஜாதகத்தை நீங்களே பரிசீலித்து சந்திரன் ராகு அல்லது கேது அல்லது சனி கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் அந்த கிரகங்களுக்கு ஒன்பது சனிக்கிழமை நெய் விளக்கு போட்டு வந்தால் மனசோர்வு நீங்கி நிம்மதியான வாழ்வை பெறலாம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்துக்கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். லக்ன வாரியாகவும் பேசிக்கொண்டே வருகிறோம். இன்றைய அந்த தலைப்பு என்னவென்றால், தனுசு லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ஏழாவது இடம் என்று அழைக்கப்படுகின்ற mithunamத்திலே புதன் வீற்றிருந்தார். இது பாதகம், தொழில் முன்னேற்றம் இல்லை, கேந்திராதிபதி தோஷம், சொந்த தொழில் உத்தியோகம் பிரயோஜனம் இல்லை, தகவல் தொழில்நுட்பம், தொலைபேசி, செல்போன் இந்த பகுதியிலே அவர்கள் வேலை செய்யலாம். தனுசு லக்னத்திற்கு எட்டாவது இடமாக திகழ்கின்ற கடகத்திலே பத்துக்கு உரியவர் புதன் வீற்றிருந்தால் சொந்த தொழில் திருப்தி இருக்காது, உத்தியோகத்தில் நிம்மதி இருக்காது. தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில் ஏற்றுமதி, கப்பல் துறைமுகம். தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஒன்பதாவது இடமாக சொல்லப்படுகின்ற அந்த simmam த்திலே பத்துக்குரியவர் புதன் வீற்றிருந்தால் நல்ல பலன் உண்டாகும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை செய்யலாம். இன்ஜினியரிங்கு, மின்பொறி, அரசு துறையில் உயர்ந்த பதவி வகிக்க முடியும். ஆன்மீகம், பூஜைக்குரிய பொருட்கள். தனுசு லக்னத்தை சார்ந்தவர்கள் பத்துக்குரியவர் பத்தாவது இடமான kanni யிலே, அதாவது புதன் வீற்றிருந்தால் சிறப்பான பலன்களை அடைவீர்கள். ஆடிட்டர், கணக்காளர், எழுத்தாளர், ஜோதிடர். பதினோராவது இடமாய் திகழ்கின்ற தனுசு லக்னத்திற்கு thulam, அந்த வீட்டிலே பத்துக்குரிய புதன் இருந்தால் செய்யும் வேலையில் திருப்தி இராது. அந்த வேலையை பார்க்க அடிக்கடி பிரச்சனை வரும். சொந்த தொழில் திருப்தி இராது. பன்னிரெண்டாவது இடத்திலே, அதாவது viruchagam த்திலே தனுசு லக்னத்துக்கு சார்ந்தவர்கள் பத்துக்குரியவர் புதன் வீற்றிருந்தால் ஆலய வேலைகள் உண்டாகும். பெரும் பொருளை சம்பாதிப்பீர்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பீர்கள். எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவு செய்து விடுவீர்கள். நாளைய தினம் மகர லக்னத்திற்கு பத்துக்குரிய சுக்கிரன் எந்தெந்த வீட்டில் இருந்தால் எந்தெந்த விதமான தொழில் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பத்தொன்பது வருடத்திற்கு பிறகு வரும் மகர சங்கராந்தி பண மூட்டையை அள்ள போகும் மூன்று ராசிக்காரர்கள். அதாவது பத்தொன்பது வருடங்கள் கழித்து கிரகங்களின் ராஜாவான சூரியன் கும்ப ராசியை விட்டு வெளியேறி, தனுசு ராசியை விட்டு வெளியேறி மகர ராசியில் பிரவேசிக்கும் பொழுது மகர சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வேத நாட்களின் படி இந்த ஆண்டு இந்த பண்டிகை ஜனவரி பதினாலு அன்று கொண்டாடப்படும். ஜோதிடத்திலே பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு மகர சங்கராந்தியில் ஒரு அற்புத தற்செயல் நிகழப் போகிறது. உண்மையில் மகர சங்கராந்தி அன்று செவ்வாய் மற்றும் பூசம் நட்சத்திரத்தின் அரிதான சேர்க்கை இருக்கும். ஜோதிடர்களுடைய கூற்றுப்படி மகர சங்கராந்தி அன்று நிகழும் இந்த தற்செயல் நிகழ்வு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக புனிதமான தன்மையையும் நன்மையும் உண்டாக்கும். அந்த ராசியை சார்ந்தவர்கள் யார் யார்? முதலிலே kadagam. மகர சங்கராந்தி அன்று நிகழும் அரிய தற்செயல் நிகழ கடக ராசிக்காரர்களுக்கு மங்களகரமானது. இந்த சுபயோகத்தின் செல்வாக்கின் காரணமாக செல்வா செல்வம் அதிகரிக்க கூடும். மேலும் தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன.
வேலை மற்றும் வணிகத்திலே நீங்கள் பெரும் வெற்றியை பெறலாம். திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். நீங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நேரிடும். புதிய தொழில் தொடங்குவதற்கு இந்த நாள் மங்களகரமானதாக இருக்கும். அடுத்தது துலாம். மகர சங்கராந்தி அன்று நடக்கும் அற்புதமான தற்செயல் நிகழ்வு துலாம் ராசிக்காரர்களுக்கும் சாதகமாய் கருதப்படுகிறது. வீட்டிலே சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கும். பணத்தை சேமிப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சில நாள்பட்ட நோயிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம். வேலை மற்றும் தொழிலே முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது meenam. இது மூன்றாவது ராசி. இந்த முறை மகர சங்கராந்தி மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளிலே நிகழும் சிறப்பு தற்செயல் நிகழ்வால் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இதை தவிர தொழில் இரட்டை லாபம் கிடைக்கலாம். திருமண வாழ்க்கையில் உங்கள் துணையுடன் உங்கள் உறவு வலுவடையும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் உங்களுக்காகவே சொல்லப்படுகிறது. அது ஆறு அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை விட அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். அவ்வப்பொழுது அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி வீண் போகாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்திலே சக ஊழியர்களுடைய அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். இன்று பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவோடு பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தை வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்துவன் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். திடீர் பயணங்களும் சிலருக்கு ஏற்படலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர் நண்பர்கள் ஆவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் பொழுது அலைபேசியிலே பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பேச்சில் மற்றும் நிதானத்தை கடைபிடிங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போனாலும் ஒற்றுமை குறையாது. இறுதியில் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி சிலருக்கு வரும். வியாபாரம் லாபம் தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். சோதனையில் கூட முயற்சியால் சாதனையை ஆக்குவீர்கள். உத்திரம் நட்சத்திர நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மற்றும் நிதானத்தை கடைபிடியுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போனாலும் ஒற்றுமை குறையாது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி சிலருக்கு வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் லாபம் தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடும் நாள். சோதனையில் கூட முயற்சியால் சாதனையை ஆக்குவீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. கூடுதலாக அவர்கள் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனையில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவார்கள். இனிமையான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனையில் ஒன்று தீரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவார்கள். இனிமையான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காட வைக்கும். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல் நிலையிலே கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்கு முக்காட வைக்கும். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளவும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிற பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். தொழிலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரும் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வேலை அமையும். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் நிதானமாக இருந்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகை ஈடுபடுத்தும் பொழுது கவனம் தேவை. பிள்ளைகளின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைகள் முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும், தைரியம் கூடும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பேச்சில் நிதானமாக இருந்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகை ஈடுபடுத்தும் போது கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிள்ளைகளின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனையை முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும், தைரியம் கூடுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.